திருச்சி தென்னூர் உழவர் சந்தை மைதானத்தில் வைகோவின் சமத்துவ நடைபயண தொடக்க விழா நடைபெற்று வருகிறது. விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றுள்ளார். இது தொடர்பான முழு விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் இஸ்லாம். இஸ்லாம், முழு விவரம்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மேற்கொள்ள உள்ள சமத்துவ நடைபயணம் இன்று திருச்சி தென்னூர் உழவர் சந்தை மைதானத்தில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து தொடங்க இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து சாதி மதங்களை கடந்து சமத்துவம் வந்து நிலவ வேண்டும், சமூக நல்லிணக்கம் வந்து தழைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இந்த நடைப்பயணத்தை வந்து மேற்கொள்ள உள்ளார். அதன் துவக்க நிகழ்ச்சி திருச்சியில் இருக்கக்கூடிய தென்னூர் உழவர் சந்தை மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு நடைப்பயணத்தை துவக்கி வைக்க உள்ளார். மேலும் திமுக கூட்டணியில் கட்சியிலே அங்கம் வகிக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியில் வந்து கலந்திருக்காங்க. அதனுடைய தேசிய தலைவர் காதர் மொய்தீன் இந்த நிகழ்ச்சியில் கலந்திருக்காரு. அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அருணாச்சலம், திராவிடர் கழகத்தினுடைய சேர்ந்த துரை சந்திரசேகர் உள்ளிட்டோர்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து துவக்க விழாவில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனி விமானம் மூலம் சென்னையிலிருந்து திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். திருச்சி விமான நிலையத்தில் முதலமைச்சரை அமைச்சர்கள் கே என் நேரு, ரகுபதி, மெய்யநாதன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டோர் வந்து வரவேற்றனர். தொடர்ந்து விமான நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக புறப்பட்ட முதலமைச்சருக்கு வழி நெடுகிலும் வந்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக விமான நிலையத்தில் விமான நிலையத்திலிருந்து சுப்பிரமணியபுரம், டிவிஎஸ் டோல்கேட், தலைமை தபால் நிலையம், ஒத்தக்கடை வழியாக நீதிமன்றத்தை கடந்து அவர் தென்னூர் உழவர் சந்தை வைத்து வருகை தருகிறார். சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தூரம் இந்த பயணம் நெடுகிலும் வந்து திமுக சார்பில் முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. தொடர்ந்து அந்த இந்த மைதானத்திற்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடைப்பயணத்தை வந்து துவக்கி வைத்துள்ளார். முன்னதாக முதலமைச்சரும் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களும் இங்கிருந்து உரையாற்ற வந்து இருக்காங்க. இதில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த ஏராளமானோர் வந்து கலந்துட்டு இருக்காங்க. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை பொறுத்தவரை ஏற்கனவே மது விலக்கு, நியூட்ரினோவுக்கு எதிராக, ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக, அதே போல காவிரி உரிமையை மீட்க, தென்னிந்திய நதிகளை வந்து இணைக்க என ஒரு பத்து நடைப்பயணங்களை வந்து ஒரு வந்து மேற்கொண்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கிய அந்த நடைப்பயணம் ஒரு பத்து கடந்த இரண்டாயிரத்தி எட்டு வரை வெவ்வேறு காலகட்டங்களில் பத்து நடைப்பயணம் வந்து நடைபெற்று நடந்த நிலையில இன்று பதினோராவது நடைப்பயணமாக இந்த சமத்துவ நடைப்பயணத்தை வந்து வைகோ வந்து மேற்கொள்ள இருக்கார். குறிப்பாக இந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த நடைப்பயணம் வந்து நடைபெற இருக்கு. இந்த ஆண்டினோட தொடக்கத்துல கூட்டணி கட்சிகள் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருப்பதனால இந்த நிகழ்ச்சி வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இன்று தொடங்கக்கூடிய இந்த நடைப்பயணம் வரும் பதினொன்றாம் தேதி வந்து மதுரையில வந்து நிறைவடைகிறது. பத்து நாட்கள் இந்த நடைப்பயணத்தை வந்து திட்டமிட்டிருக்காங்க. அதாவது வைகோ செல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் இந்த சமத்துவத்தை வலியுறுத்தியும் சமூக நல்லிணத்தை வந்து வலியுறுத்தி வந்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்காங்க. இது தவிர திமுகவிற்கு ஆதரவாகவும் அவர்கள் இந்த நடைப்பயணத்தில் வந்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார்கள். இதை ஒரு தேர்தல் பிரச்சாரமாகவே எடுத்துக்கொள்ளலாம் என வைகோ நேற்று செய்தியாளர் சந்திப்பில் வந்து தெரிவித்தார். அடுத்து இன்னும் இரண்டு மாதங்கள்ல தேர்தல் வந்து வர இருக்கக்கூடிய நிலையில இந்த திமுக அரசுடைய சாதனைகள் மீண்டும் வந்து திமுக ஆட்சி அமைவதையுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி இந்த நடைப்பயணத்தில் வந்து தேர்தல் பிரச்சாரம் வந்து ஈடுபடுவோம் என வந்து ஏற்கனவே தெரிவித்திருந்தாங்க. ஆக இந்த நடைப்பயணத்தை பொறுத்தவரை ஒரு தேர்தல் பிரச்சார நடைப்பயணமாகவே வந்து பார்க்கப்படுது. முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நிகழ்ச்சியில் வந்து இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் கலந்து கொண்டு இந்த நடைப்பயணத்தை வந்து துவக்கி வைக்கிறார். வழிநடிகளும் திமுகவினர் திரண்டு வந்து மேலதாளங்கள் மூலமாக முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அவருக்கு சால்வைகள், புத்தகங்கள் உள்ளிட்ட அன்பளிப்புகளும் வந்து திமுக தொண்டர்கள் வந்து முதலமைச்சருக்கு வழங்கி வராங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.